Hi friends, welcome back to HuNiTha Cooking. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு சொன்னால், ரொம்ப ஈஸியாக வீட்டில் அரிசி மாவால் எப்படி ரொம்ப சாஃப்டான முறுக்கு சுடலாமுங்கிறத தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க எப்படி முறுக்கு சுடலாம்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஐநூறு கிராம் பச்சரிசி மாவு எடுத்திருக்கிறேன். அது கூட மூணு முட்டை, அதை போல் இருநூற்றி ஐம்பது கிராம் மாஜரின், அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் தனித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், இவ்வளவும் எடுத்திருக்கிறேன். அது கூட சிறிதளவு உப்பு அதுவும் எடுத்துட்டு, அதுக்கு பிறகு ஒரு கோப்பை அளவுக்கு நல்லா தேங்காய் கட்டிப்பால் எடுத்திருக்கிறேன். இவ்வளோத்தையும் எடுத்துட்டு இனி பவுலில் அரிசி மாவை கொட்டிட்டு அதுக்குள்ளே நாம் எடுத்த மாஜரின், முட்டை, உப்பு, மிளகுத்தூள், தனித்தூள், கருவேப்பிலை, மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக நாம் எடுத்த தேங்காய் பாலையும் அதுக்குள்ளே ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். சில பேர் தண்ணி சேர்த்து பிசைவாங்க, ஆனால் நாம் தேங்காய் பால் சேர்த்திருக்கிறோம். ஆனால் தண்ணியை விட தேங்காய் பால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் தேங்காய் பால் சேர்த்திருக்கிறோம். நல்லா பிசைஞ்சிட்டு மாவை இது போல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்குவோம். நல்லா வடிவாக மாவு பிசைப்பட்டிருக்குது. இதுக்கு பிறகு நாம் முறுக்கை பீச்சி எடுக்கணும். அதுக்கு நான் இடியப்பம் சுடுற உரலுக்குள்ளே முறுக்குட அச்சை போட்டு தான் முறுக்கை பீச்சி எடுத்திருக்கிறேன். எப்படி என்று சொன்னால், இடியப்பம் சுடுற உரலுக்குள்ளே முறுக்குட அச்சை நல்லா அதுக்குள்ளே ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நான் பிசைஞ்சு எடுத்த மாவை சின்ன சின்னதாக உருட்டிட்டு அதுக்குள்ளே போட்டு அதை நான் பீச்சி எடுத்திருக்கிறேன். பாருங்கள் எப்படி பீச்சிறேன்னு சொல்லி.
நாம் எப்போவும் முறுக்குக்கு மாவு பிசையக்கொள்ள நம்ம இடியப்பம் சுடுறதுக்கு மாவு எந்த அளவு பதத்தில் பிசைஞ்சு எடுக்கமோ அந்த அளவுக்கு பதத்தில் பிசைஞ்சு எடுத்தோம்னு சொன்னால் தான் நாம் இடியப்ப உரலுக்குள்ளே போட்டு பீச்சுறதுக்கு இலகுவாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நம்ம பீச்சும்போது கடும் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த இடியப்ப மாவோட பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்கிறது. இப்போது நல்ல வடிவாக முறுக்கு பீச்சி முடிஞ்சாச்சு. இனி அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி முறுக்கை ஒன்று ஒன்றா பொரித்து எடுக்கலாம் வாங்க. வாவ், இப்போ நமக்கு சூப்பராக முறுக்கு ரெடி ஆயிட்டு பாருங்கள், எவ்வளோ வடிவாக முறுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி. இப்போது ஒன்றை எடுத்து உடைச்சி பார்த்தோம்னு சொன்னால் அவ்வளவு சாஃப்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.